ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சமீபத்தில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம டிசி வந்து நம்ம லோகேஷ் கனகராஜனோட நடிப்பில் ப்ரோமோ வந்து வெளியிட்டிருந்தாங்க. அண்ட் அந்த படத்தை பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம அருண் மாதேஸ்வரன் தான் இயக்க போகிறது வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அண்ட் அந்த படம் வந்து நம்ம சன் பிக்சர்ஸோட பேனரில் தான் வரப்போகிறதா அவங்க வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த படத்தில் வந்து நம்ம அருண் மாதேஸ்வரன் லோகேஷ் கனகராஜுக்கு வச்ச ஒரு விஷயம் என்னென்னா, இந்த படத்தில் கொஞ்சம் லவ் அது மாதிரியும் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. பட் நம்ம லோகேஷ் கனகராஜ் இல்லை, அது மாதிரி வேணாம், ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்ஷனாகவே கொண்டு போயிருங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஸோ அதனால் இந்த படமுமே வந்து க ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆக்ஷனாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியும் சொல்லி வந்திருக்கு. ஸோ இந்த படத்தை பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம அருண் மாதேஸ்வரன் ஆல்ரெடி வந்து வேறு ஒரு ஆக்டருக்கும் கதை சொல்லியிருக்காராம். பட் அந்த கதையை வந்து அவர் ரிஜெக்ட் பண்ணிட்டதால் அந்த இந்த படத்தை வந்து நம்ம லோகேஷ் கனகராஜுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சில ஆல்ட்ரு பண்ணி இந்த கதையை வந்து நம்ம லோகேஷ் கனகராஜ் நடிச்சிட்ருக்காருன்ற தகவலும் வெளியாயிருக்கு. அண்ட் இந்த படத்தில் ஒரு கேமியோவும் வந்து வைக்க போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. பட் அது என்ன யார் அப்படின்ற அளவுக்கு இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. ஸோ இதை பற்றின உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்கிறேங்க. அண்ட் சினிமா சம்மந்தப்பட்ட நியூஸ்லாம் உடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுறேங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷன் மூலியமாக வெளியே வரும். நன்றி நண்பா.